ஓகே, ஒரு டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் தச்சனேந்தல் நீலமேகம் துணையோடு பாலுமணி நிவின் கிருஷ்ணா காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தேனி மாவட்டம் பந்தய ஜாம்பவான் என்டிப்பட்டி நல்லுத்தேவர் அன்பு தம்பிகள் அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் ஐய வந்தாலும் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சிவகங்கை நகர் மயில்தேவர் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
மேலும் நாட்டரசங்கோட்டை KRL Marimuthu அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். மேலும் சிவகங்கை சீமை அன்பு அண்ணன் பிரகாஷ் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மறந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறந்த காளை, சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, இல்லை அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற 9 வீரர்களா? காட்டுடை மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மேற்கொன்றிய செயலாளர் அன்பனன் பி மந்தக்காலை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் தச்சனேந்தல் நீலமேகம் துணையோடு பாலுமணி நிதின் கிருஷ்ணா காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தேனி மாவட்டம் பந்தய மாட்டினுடைய ஜாம்பவா எண்டிப்பட்டி நல்லுத்தேவர் அன்பு தம்பிகள் அஞ்சாத நாடா மஞ்சூர் நாடு பூவந்தி ஸ்ரீ ஐயனார் ஒய்யவந்தாளம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
முந்தைய சுற்றில் வெற்றி பெற்ற திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பட்டினம்பட்டி கருப்பர்கள் ஒருங்கிணைப்பாளர் சூர்யா அவர்களுக்கு இன்றைய தினம் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்ற. சீட்டியடியில் கைதட்டுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலைநாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன. அடுத்த சுற்று
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் மாவீரன் அன்பரசன் நினைவு கொள்ள ANK Raj சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அனைவருக்கு அடுத்த சுற்று ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சிவல்பட்டி மருது அவர்களின் வினன்யா அசுரன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை சீமை மாவீரன் ஜாவா விக்கி அன்பு தம்பிகள் மதகுபட்டி அணை தாங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். அணை அதற்கு அடுத்த சுற்று ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் மருது கார்த்திக் மாவட்ட தலைவர் மருது சேனை சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு மட்டங்கிப்பட்டி MAV Alagarsamy Rusithran காரி காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மேலூர் அண்ணாமலை சார்பாக சிங்கம்மல் துணையோடு மாவீரன் அருண் நண்பர்கள் தாங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வந்திருக்கனே. அதற்கடுத்த சுற்று ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் ஆரூர் ஒட்டகை நாடு சாலூர் பாப்பாகுடி பெருமாள் பொன்னழகி அம்மன் துணையோடு KTR Kannan அவரது INR காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக முருகன் பாஜா நல்லசாமி பிரதர் சார்பாக மதுரை மாவட்டம் மஞ்சமலை நாடு தென்மலை கருப்பர் வீர விளையாட்டு குழு. அதற்கடுத்த சுற்று ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் ராஜாக்கோர் வாடிவாசல் புகழ் Jallikattu கதாநாயகன் NSM Sridharan நினைவாக வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டி மந்த காளை அம்பலகாரர் அவரது ராஜா காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக கண்டாங்கிப்பட்டி வீரா காளை உரிமையாளர் கவலை சார்பாக மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி மருதுபாண்டி நினைவு குழு. அண்ணே இத்தனை சுற்று அறிவிச்சாச்சு. அறிவிச்ச அனைத்து சுற்று வீரர்களும் காளைகளும் வாடிவாசல் அருகாமையில் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் தெற்கு தெரு மைனர் என்கின்ற அழகு முத்து சார்பாக 1 அல்ல 2 அல்ல 201. வடமாடு புகழ் மாவீர நண்பரசு நினைவு குழு சார்பாக ANK Raj சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 6 நிமிடங்கள் நிறைவேற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 6 நிமிடங்கள் நிறைவேற்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. கண்கள் உரைக்க, காது வெறிக்க, கால்கள் நாலு வெட்டி உரைக்க,
கொம்பு ரெண்டும் கொத்தி கிழிக்க, திடுவோர் நெஞ்சம் பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க ஊரறிய ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் தச்சனேந்தல் நீலமேகம் துணையோடு பாலுமணி நிவீன் கிருஷ்ணா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தேனி மாவட்டம் பந்தய மாட்டினுடைய ஜாம்பவான் எண்டிப்பட்டி நல்லத்தேவர் அன்பு தம்பிகள் அஞ்சூர் நாடு பூவந்தி ஸ்ரீ ஐயனார் ஒய்ய வந்தாளம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
கொம்பா இல்லை பம்பா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் தெற்கு தெரு மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதை விட்டு மறையாத மைனர் என்கின்ற அழகுமுத்து சார்பாக 201, வடமாடு புகழ் மாவீர நண்பரசன் நினைவு குழு சார்பாக ANK Raj சார்பாக சீட்டி கைதட்டுங்கள் வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள்.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் தேனி மாவட்டம் பந்தய மாட்டினுடைய ஜாம்பவான் எண்டிப்பட்டி நல்லுத்தேவர் அன்பு தம்பிகள் அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் ஒய்ய வந்தாளம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய மாட்டினுடைய உரிமையாளருக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு மேல மங்கலம் BO Aravindan அவரது சேது காளைக்கும் அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் ஒய்யவந்தாளம்மன் குழு சார்பாக சில நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்துகின்றார்கள். அஞ்சூர் நாடு பூவந்தி ஸ்ரீ ஐயனார் ஒய்யவந்தாளம்மன் குழு சார்பாக மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத ஐயனார் ஒய்யவந்தாளம்மன் குழு செல்லப்பிள்ளை அவந்திகா மற்றும் அஞ்சூர் சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு மேலமங்கலம் BO Aravindan அவரது சேது காளைக்கும் மேலும் சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு மேலும் அவருடன் இணைந்து மாலை மரியாதை செய்து சிறப்பிப்பதற்காக சிவகங்கை பாஜக நகர் தலைவர் பாசத்திற்குரிய அன்பனன் MR Udaya அவர்களும் அவர்களுடன் இணைந்து பாஜக நகர் பொதுச் செயலாளர் பாலா அவர்களும் மேலும் பாஜக.